வணக்கம், நான் கற்பகவள்ளி. இப்போ மும்மொழி கொள்கை தான் பேசு பொருளாக இருக்கு. நமக்கு மூணு மொழி வேணுமா? சரி, ஃபர்ஸ்ட் ஏன் கதையில இருந்து சொல்றேன், நீங்களே வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் tamil மீடியமில் படித்த எனக்கு சிக்ஸ்த்தில் இங்கிலீஷ் மீடியம் படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் வருது. சிக்ஸ்த்தில் ஒரு ஸ்கூலில் என்ட்ரன்ஸ் எழுதி ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியமும் சேர்ந்து படிக்கிறேன். ஆனால் ஃபிஃப்த் வரைக்கும் கிளாஸ் டாப்பராக இருந்தேன் என்னால் சிக்ஸ்த்தில் ஒரு நல்ல ரேங்க் ஸ்கோர் பண்ணவே முடியல. ஏன்னா எல்லாத்தையும் நான் இங்கிலீஷில் படித்து எல்லா சப்ஜெக்ட்டும் நான் இங்கிலீஷில் எக்ஸாம் எழுதணுன்றது எனக்கு அவ்வளோ காம்ப்ளிகேட்டாக இருந்தது. ஸோ அந்த ஒன் இயர் ஃபுல்லாக எனக்கு அந்த டைம் தேவைப்பட்டது. செவன்த்தில் தான் நான் புரிஞ்சு திரும்ப வந்து விட்ட ஸ்கோரெல்லாம் ரீகெயின் பண்ண முடிஞ்சது. இப்படி போயிட்டு இருந்த இந்த சமயத்தில் எயித்தில் அகெயின் என்னை மெட்ரிகுலேஷனில் போடுறாங்க. அங்கே மூணாவதாக ஒரு மொழி ஹிந்தின்னு ஒரு மொழியை படிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வருது. ஸோ இது வரைக்கும் கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு அதை வந்து இப்போ தான் நான் ஸ்கோர் பண்ண ஆரம்பிக்கிறேன். அகெயின் ஒரு மொழியை என்கிட்ட கொண்டு வரும்போது என்னோட ஸ்கோர் வந்து அந்த ஒரு லாங்குவேஜ்னால ஃபுல்லாகவே கீழே போகுது, ரேங்க்கும் கம்மியாகுது. திரும்ப நான் ஸ்டேட் போர்டில் வந்து ஜாயின் பண்ணுறேன். டுவெல்த் வரைக்கும் ஸ்டேட் போர்டில் முடிக்கிறேன். யூஜி ஒரு கவர்மெண்ட் காலேஜில் முடிக்கிறேன். முடிச்சுட்டு டெல்லியில் ஒரு ரெண்டு வருஷம் படிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்கிது. ஸோ டெல்லியில் போய் தங்கி ரெண்டு வருஷம் படிச்சுட்ருக்கேன். ஸ்கூலில் என்னால் hindi படிக்க முடியல. ஆனால் க டெல்லியில் போய் சர்வே ஆகணுன்றதுக்காக என்னால் பேசி கற்றுக்க முடிஞ்சது. மற்ற மாணவர்களை விட நம்ம ஸ்டேட் மாணவர்கள் இங்கிலீஷில் வந்து ரொம்ப திறம்பட விளங்குனதையும் என்னால் பார்க்க முடிஞ்சது. எயித்து ஸ்டாண்டர்டில் ஒரு சப்ஜெக்டை ஹிந்தியாக படிக்கிறதுக்கு பேர்டனாக இருந்த எனக்கு டெல்லியில் போய் தேவைக்காக hindi கற்றுக்கிறது ஒரு பெரிய சுமையாகவே இல்லை. ஆக மொழின்றது எப்போவுமே ஒரு அறிவு இல்லை, அது ஒரு கம்யூனிகேஷனுக்கான மீடியம் தான். ஸோ நீங்களே இப்போ முடிவு பண்ணிக்கோங்க, மூணாவதா ஒரு மொழி நமக்கு தேவைதானா, hindi நமக்கு தேவைதானான்றத. நன்றி.